குட் ஆஃப்டர்நூன் என் பேர் எட்வினா நான் இப்போ தான் பஹ்ரைனில் தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ் முடிச்சுட்டு ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அங்கே ஃபோர் ஹண்ட்ரட்லேயும் மெட்லி லேலியும் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன் இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் மெடல் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்போ நான் ஃபர்ஸ்ட் தேங்க் பண்ண வேண்டியது நம்ம சிஎம் சாரும் உதயானா அவங்க என்னை ஏற்கனவே ஒரு சீரியஸ் டீமில் ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்க அது எனக்கு இப்போதைக்கு இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நான் தேங்க் பண்ண வேண்டியது நம்ம எஸ்டிஏடி நமக்காக எனக்காக இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணி வெல்கம் பண்ணுறதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கீங்க அதுக்கு ரொம்ப தேங்க்யூ அதுக்கப்புறம் தேங்க் பண்ண வேண்டியது நம்ம தமிழ்நாடு அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன் அதில் எனக்கு இத்தனை நாளாக என் கூட ஆகி வர்றது லதா மேம் ராஜேந்திரன் சார் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப தேங்க்யூ அதுக்கப்புறம் நம்ம நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன் அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க இந்த லெவலுக்கு வர்றதுக்கு அதுக்கப்புறம் நான் தேங்க்ஸ் பண்ண வேண்டியது நான் வந்து திருநெல்வேலியில் நாரணமல்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப்ற டீம்ல நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் என் கோச் வந்து மூர்த்தி சார் மகேஷன்னா இவங்க எல்லாமே என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம் அடுத்து என் பேரண்ட்ஸ் எல்லாமே என்னால் எந்த லெவலுக்கும் வந்திருக்கவே முடியாது அதுக்கு ரொம்ப தேங்க் யூ உங்களோட குடும்பத்துக்கும் அப்பா வந்து கருப்பட்டி ஹவுஸ் கடை வச்சிருக்காங்க சென்னை லான்ஸ் கடை ஆஹ் திருநெல்வேலியில ஒரு கடை வச்சிருக்காங்க நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க வீட்ல இருந்து எங்க சைடுல இருந்து நல்லா எல்லாருக்கேயும் ரொம்ப சப்போர்ட் இருக்கும் அதனால தான் என்னால இவ்வளோ வர ஆரம்பிச்சு இப்போ நம்மளோட ஒலிம்பிக்ஸ்ல ரெக்கார்ட் ஐனா அதானே ட்ரீம் எல்லாம் அந்த

சோ என்னோட நேம் வந்து மகேஷ் நான் கோச் நான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம முதலமைச்சர் முகாஷ்டி சாருக்கும் டெப்டி அதில் நினைச்சாவுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எங்களுக்கு வந்து சிடி ஸ்கீம்ல வந்து அவங்க தான் கொடுத்து வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணது அப்புறம் வந்து எஸ் எம்எஸ்ஆருக்கும் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் இங்கே வந்து இங்கே வெயிட் பண்ணி எங்களை வரவேற்றுக்கு அந்த ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் தமிழ்நாடு அப்படியே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அது மேம் ஒவ்வொரு மூமெண்ட்டும் எங்க கூட இருந்து கவனித்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க லதாம்க்கு ராஜேந்திர சார் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து நெல்லை டிஸ்ட்ரிக் ஹாஸ்பிட்டலும் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நார்மலுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப்பு ஒரு சின்ன கிராமம் தான் நார்மபுரத்துலேருந்து வந்திருக்கோம் ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாலாவது இன்டர்நேஷனல் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து நாலாவது இன்டர்நேஷனல் எங்களுக்கு வந்து நாலாவது இன்டர்நேஷனல் மெடல் சோ எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூர்த்தியும் சொல்லி ஒரு உடற்கல்வி ஆசிரியர் தான் எங்க வந்து இவ்வளவு தூரம் வந்தது நான் கோச்சாடுறதுக்கு அவர்தான் காரணம் மெயின் காரணம் வந்து பிராங்க் பால் எங்களுக்கு ஒரு கோச் இருந்தாங்க எங்களுக்கு காரணம் அவருக்கு காரணம் எல்லாத்துக்கும் இந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி